நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீராத கடன் தீர, நடக்காத விஷயம் நடக்க, நினைத்த காரியம் வெற்றி அடைய, இது போல எல்லா தலைப்பு வேணாலும் இது கொடுத்துக்கலாம். நீங்க எந்த விஷயத்துல நீங்க தோல்வியை சந்திச்சிட்டு இருந்தாலும் எல்லாவற்றையும் அப்படியே அடித்து நொறுக்கிடும் இந்த பரிகாரம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இது திங்கட்கிழமையில நீங்க வந்து செய்யலாம் விநாயகர் கோவில்ல. அல்லது வெள்ளிக்கிழமையில நீங்க செய்யணும் அப்படின்னா துர்கா, அதாவது துர்கை அம்மன் கோவில்ல, வந்து சிவன் கோவில்ல கூட துர்கை இருப்பாங்க. இது ரெண்டு இடத்துல எது வேணாலும் பண்ணலாம். திங்கக்கிழமையா இருந்தா காலையில 7:30 to 9 Rahu கால நேரத்துல விநாயகர் கோவில்ல ஒரு கொப்பரை தேங்காய் எடுத்து கொப்பரை தேங்காயில தேங்காய் எண்ணெய் ஊத்தி வெள்ளை திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடணும். திங்கக்கிழமையெல்லாம் நாங்க ரொம்ப பிஸியா இருப்போமா, காலையில ஸ்கூல் டைமு எங்களால முடியாது அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளிக்கிழமை காலையில 10:30 to 12 Rahu கால நேரத்துல துர்கா தேவிக்கு முன்னாடி இதே கொப்பரை தேங்காயில நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா, நீங்க என்ன நினைத்த காரியத்துல என்ன தடை இருக்கோ அதை நினைச்சு இந்த தீபம் ஏற்றி அமைதியா கையில வந்து இந்த முத்திரை, குபேர முத்திரைன்னு சொல்லக்கூடிய இந்த முத்திரையை வச்சுட்டு மனது வந்து உங்க மூச்சு காற்றை கவனித்து நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணும்போது இது நிச்சயமாக அந்த விஷயத்துக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதாவது திங்கட்கிழமை ஏற்றுனா காலையில 7:30 to 9 Vinayagar கோவில்ல கொப்பரை தேங்காய், கொப்பரை தேங்காய்ன்னு தனியாவே நாட்டு மருந்து கடைகள உள்ள இருக்கிற அந்த தேங்காய் மட்டும் இருக்கும். அந்த கொப்பரை தேங்காயை கட் பண்ணி அதுக்குள்ள தேங்காய் எண்ணெய் ஊத்தி வெள்ளை திரி போட்டு தீபம் ஏற்றணும். அது தவறுனவங்க, அது முடியாதவங்க வெள்ளிக்கிழமை எல்லாமே நம்ம வந்து பணத்துக்கு உண்டான நாள்னு சொல்லிட்டோம். நிறைய பூஜைகள்லாம் அன்னைக்கு பண்ணுவோம். வீட்டுல வந்து மகாலட்சுமி பூஜை இந்த மாதிரி எல்லாமே தொடர்ந்து இருக்கிறதுனால அன்னைக்கு இதெல்லாம் வீட்டுல எல்லாவற்றையும் முடிச்சுட்டு 10:30 to 12 Rahu காலத்துல ரிலாக்ஸா போய் துர்கைக்கு கோவில்ல தான் இது செய்யணும். இந்த கொப்பரை தேங்காய் வந்து வீட்டுல செய்யக்கூடாது. இந்த கொப்பரை தேங்காயில நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு அதுல கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு கூட ஏத்தலாம். நீங்க ஏற்றி துர்கா வந்து வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக நீங்க நினைத்த காரியம் வெற்றியாகும். எண்ணெய் வந்து எல்லாமே செக்கு எண்ணெய் தான், தேங்காய் எண்ணெயும் சரி நல்லெண்ணெயும் சரி, எல்லாமே தூய்மையா நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து காஸ்ட்லியா நல்ல பொருட்களை பூஜைக்கெல்லாம் பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.